பாருங்கள் எத்தனை குருவி உக்காந்து சாப்பிடுதுன்னு. நீங்களே இது மாதிரி தினம் சாப்பாடு வைங்க. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு போட்டு வச்சிட்டிங்கன்னாவே போதும். குருவி, காக்கா, இந்த குருவிங்க நிறையா இங்கே வந்து இந்த சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்குதுங்க. பாருங்கள் எத்தனை குருவி வருதுன்னு. கொஞ்சம் கொஞ்சம் சோறு கூட வைங்க. இதெல்லாம் மிகப்பெரிய புண்ணியம். எல்லாருமே வயிறு வச்சு தான் கடவுள் படைச்சிருக்கிறாரு. எத்தனையோ பேர்த்துக்கு கண் இல்லாமல் படைக்கிறாரு, எத்தனையோ பேர்த்துக்கு என்னென்னமோ இல்லாமல் படைக்கிறாரு. ஆனால் யாருக்குமே வயிறு இல்லாமல் மட்டும் கடவுள் படைக்கிறதே இல்லை. அதனால் எல்லா ஜீவராசிக்கும் சாப்பாடு போட முடியலனா கூட குருவிக்கு இந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா, நீங்கள் அரை கிலோ அரிசி போட்டிங்கன்னாவே அது எத்தனையோ ஜீவராசிகள் சாப்பிட்டுக்கும். இந்த மாதிரி உயரமான மொட்டை மாடியில் அல்லது இந்த மாதிரி இடத்துல வைங்க பாருங்கள், அது வந்து நல்லா சாப்பிட்டுக்குது. நிறையா குருவிங்க வரும். இதுங்க திரும்ப திரும்ப வரும். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து, ஒரு மணி நேரம் கழித்து இந்த குருவிங்களே திருப்பி வரும். அப்புறம் மதியானத்துக்கு ஒரு தடவை வரும், சாயங்காலத்துக்கு ஒரு தடவை வரும், இருட்டும் போது ஒரு தடவை வரும். இந்த குருவிங்கெல்லாம் நல்லா சாப்பிட்டுக்கும். பக்கத்து டப்பாவில் தண்ணி இருக்குதுங்க, நல்லா தண்ணி குடிச்சிக்கும். மதியானத்தில் வந்து வந்து எல்லாம் தண்ணி குடிச்சிடும். அந்த சின்ன டப்பாவில் ஒரு நாளைக்கு ஒரு டப்பா மாற்றி மாற்றி வைப்பேன். நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. குருவிக்கு காக்காவுக்கு சாப்பாடு வைங்க. நாம் மட்டும் சாப்பிட்றதுக்கு இல்லை, எவ்வளோ சாப்பாடு வேஸ்ட் பண்ணுறோம், எவ்வளோ பேர் எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறாங்க. அப்படிலாம் பண்ண வேண்டாம். மீதி ஆகிறத கூட கொட்டி வைங்க, அதுங்க சாப்பிட்ரும்.